ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தொடர்ந்து நம்ம நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். சிரியாவை பத்தி கொஞ்ச நாளா நமக்கு பேச்சே இல்லாம இருந்துட்டு இருந்துச்சு. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா மறுபடியும் சிரியாவுடைய விவகாரத்தை இஸ்ரேல் கையில எடுக்கிறாங்க. இதோட ரெண்டாவது தடவை மூணாவது தடவையா இந்த வாரத்துல இதை பத்தி பேசிட்டு இருக்கோம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இப்ப இந்த போர் நின்றுச்சா காசா போர், அடுத்தது யாரை போய் வந்து இம்சை பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க இந்த இஸ்ரேல். அதனால அங்க இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா சிரியால பெரும் பிரச்சனை வந்திருக்குது. என்ன நடந்திருக்குன்னு பார்க்கும்போது இஸ்ரேலுடைய பிரிகேட்ஸ் என்ன பண்ணிருக்காங்க, அங்க ரோந்து பணிக்கு அனுப்பியிருக்காங்க. முதல்ல சிரியாக்குள்ள போய் செக் பண்றது கைதி பண்றதுக்குலாம் இவங்களுக்கு உரிமை இல்லை. இவங்க வெஸ்ட் பேங்க்ல முகமது அப்பாஸ்ட செஞ்ச அதே வேலையை தான் சிரியாக்குள்ள ஜூலானி டீம் பண்றாங்க. ஜூலானியும் கண்டும் காணாத மாதிரிதான் இருந்துட்டு இருக்காரு. அதனாலதான் அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் ஜூலானியே வந்து அமெரிக்காவுடைய இஸ்ரேலுடைய கைக்கூலி, எங்களுக்கு வந்து பார்த்தா இப்ப வந்து ஆசாத்துடைய ஆட்சியிலிருந்து போய் நெத்தன்யாவுடைய அமெரிக்காவுடைய ஆட்சியில நாங்க என்ன பண்ணிட்டோம், ஜூலானியுடைய தலைமையில மாட்டிட்டோம்னு சொல்லிட்டு தான் மக்கள் ஒரு வருஷமா புலம்பிட்டு இருக்காங்க. இதுல வந்து பார்க்கும்போது அங்க இருக்கக்கூடிய சின்ன சின்ன அமைப்புகள், ஏன்னா சிரியா ஃபுல்லா பாத்தீங்கன்னா நிறைய அமைப்புகள் இருக்கும். எப்ப ஆசாத் அனுப்புனாங்களோ அப்பவே வந்து அமைப்புகள் பலதும் கலந்து வந்துச்சு. ஒரு முப்பது அமைப்புகள்லாம் கிளம்பி வந்துதான் அந்த மொத்த சிரியாவுமே பிடிச்சாங்க. அப்படி பார்க்கும்போது வந்து அங்க இருக்கக்கூடிய ஒரு சின்ன அமைப்பு, அந்த அமைப்பு வந்து அங்க இருக்கக்கூடிய சிரியா மக்களுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய அமைப்பு. எப்படி காசாக்குள்ள வந்து ஹமாஸ் இருக்காங்களோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு என்ன பண்ணியிருக்காங்க, இன்னைக்கு இஸ்ரேல் ரோந்துக்கு போய் அவங்கள கைது பண்ணியிருக்காங்க. அதுல முக்கியமான ரெண்டு பேர்த்த. அதை தொடர்ந்து மக்கள் அங்க போராட்டத்துல வந்து ஈடுபட்டிருக்காங்க. அதனால என்ன பண்ணிட்டாங்க, போராட்டம் செய்யும் போது இஸ்ரேல் வந்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இது ஒரு பெரும் பிரச்சனையாக போயிட்டு இருக்கு. இப்ப அங்க நிறைய ஆர்ப்பாட்டமும் போராட்டமும் சிரியாக்குள்ள நடந்துட்டு இருக்கு. எதுக்காகனா ஜூலானியை எதிர்த்து, நீ ஏன் வந்து தட்டி கேட்க மாட்டேங்கிற, இஸ்ரேல் எங்களை அடிச்சிட்டு இருக்கான், அதை ஏன் விட்டு பார்த்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. சிரியா மக்களும் இந்த ஜூலானியுடைய ஆட்சியில படாத பாடுதான் பட்டுட்டு இருக்காங்க. ஜூலானியுடைய ஆட்சி வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தா அங்க இருக்கக்கூடிய மற்ற மாற்ற மதத்தினரெல்லாம் என்ன பண்றாங்க, தொடர்ச்சியா வந்து அடிச்சு விரட்டுறது, துன்புறுத்துறது, மத மாற்றம் செய்யறது, அதுவும் வந்து ஒரு சின்ன சின்ன அமைப்புகளையெல்லாம் போட்டு ஒரே இடத்துல அறுபது பேர்த்தெல்லாம் வந்து என்ன பண்ணியிருந்தாங்க, சுட்டிருந்தாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயத்த சிரியாக்குள்ளேயே வந்து ஜூலானி வந்து நாசுக்கா செஞ்சுட்டு இருக்காரு. வெளியே தகவல் வர்றது இல்லையோ தவிர மற்றபடி அது பாட்டு தனியா போயிட்டே இருந்துச்சு. அதை தட்டி கேட்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த அமைப்பா இருந்துச்சு. அவங்கள தான் என்ன பண்ணியிருக்காங்க, இப்ப இஸ்ரேல் போய் சீண்டி இருக்காங்க. அதனால பொதுமக்கள் எல்லாருமே வந்து இப்ப ரொம்ப கொந்தளிப்புல இருக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் சிரியால என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. அடுத்தது காசாக்குள்ள ரஃபாவுடைய கீழே இருக்கக்கூடிய பங்கர்ல பாத்தீங்கன்னா ஒரு இருநூறு காசாவுடைய போராளிகள் மாட்டியிருந்தாங்க அப்படிங்கறத நம்ம ஏற்கனவே நிறைய தடவை சொல்லியிருக்கோம். ஏன்னா வந்து அவங்கள பத்தி வந்து போர் நிறுத்த பேச்சுவார்த்தையின் போதே வந்து நிபந்தனைகள் பேசப்பட்டுச்சு. ஒரு இருநூறு பேர் வந்து அந்த பங்கர் கடியில இருக்காங்க, அந்த இடத்துல இருந்து அவங்க வெளியே வரணும்னா எப்படி வரணும்னா இஸ்ரேல் இருக்கக்கூடிய அந்த எல்லோ பார்டருக்குள்ள வந்து தான் வரணும். அப்படி அவங்க அதன் வழியா வெளியே வரும்போது நீங்க வந்து அவங்கள சுடக்கூடாது அப்படிங்கக்கூடிய ஒரு கோரிக்கையை போர் நிறுத்தத்துக்கு முன்னாடியே ட்ரம்ப்புக்கிட்டையும் நெத்தன்யாக்கிட்டையும் என்ன பண்ணாங்க, காசாவுடைய போராளிகள் வச்சாங்க. வச்சதுக்கு அதெல்லாம் ஓகே, எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, போர் நின்னா போதும், பிணை கைதிகள் தந்தா போதும்னு சொல்லிட்டு போரை நிறுத்தி பிணை கைதிகள் எல்லாத்தையும் வாங்கிட்டு, சொல்லப்போனா இறந்த பிணை கைதிகளை கூட வந்து தோண்டி எடுத்து கொடுத்துட்டாங்க. இப்ப வந்து பார்த்தா இன்னும் மூணு பேர்த்துடைய உடல் தான் கிடைக்காம இருக்கு. அவங்களையும் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்காங்க காசால இருக்கிறவங்க. ஏன்னா மக்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த அளவுக்காவது போர் நின்னாதான் அந்த மக்கள் நல்லா இருக்க முடியுங்கிறதுக்காக அதை எல்லாத்தையுமே செஞ்சு கொடுத்துட்டாங்க. ஆனா அந்த இருநூறு பேர்த்த வெளியே விடாம வச்சிருக்காங்க இஸ்ரேல். நீங்க வெளியே வந்தா ஒன்னா நாங்க சுட்டு தள்ளுவோம், இல்ல கைது பண்ணுவோம்னு சொன்னனால அந்த போராளிகளுக்கு என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்க வெளியே வருவோம், ஒன்னா நாங்க மோதி இறந்து போறோம், இல்ல நாங்க என்ன பண்றோம் மோதி ஜெயிச்சுட்டு வெளியே போய்க்கிறோம், எங்களோட ஏரியாக்குள்ள ரஃபாவை விட்டு தாண்டி நாங்க போய்க்கிறோம், ஆனா உங்கள்ட்ட சரணடையவும் முடியாது, நீங்க என்ன பண்ண முடியாது, எங்களை அரெஸ்ட் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருந்தாங்க. அவங்களும் ஒரு ஒரு மாசமா பார்த்தாங்க. போர் நின்று ஒரு மாசத்துக்கு மேல ஆச்சு. எத்தனை நாள் பங்கருக்குள்ளேயே இருப்பாங்க? அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சாப்பாடு தண்ணி எதுவுமே இல்லை. பங்கர் வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட ஏரியாக்குள்ள இருக்கக்கூடிய பங்கர்லாம் ஒரு ஏரியால மட்டும்தான் வந்து வெளியே வர்ற மாதிரி இருக்கும். எல்லா ஏரியாக்குள்ளேயும் காசா ஃபுல்லா வந்து அடியில போக முடியுமானா போக முடியாது. போர் நடந்துட்டு இருக்கிறதுனால நிறைய இடத்துல பங்கர்லாம் என்ன இருக்குது, இடிஞ்சு விழுந்திருக்கனால ஒரே ஒரு வழிதான் இருக்குது. அதனால துணிஞ்சு வெளியே வந்திருக்காங்க. இருபத்தஞ்சு பேர்த்துல பதினஞ்சு பேர் உயிரோட தப்பிச்சிருக்காங்க. பத்து பேர் சண்டை போட்டதுல இஸ்ரேல் ராணுவம் சுட்டதுல இறந்திருக்காங்க. இவங்க மட்டும் இறக்கல, அந்த பக்கம் இஸ்ரேல்லையும் இறந்திருக்காங்க. ஏன்னா வெளியே வரவங்க எப்படி வந்திருக்காங்கன்னா அவங்க வந்து கன்ஸோட தான் வந்திருக்காங்க. அதனால நேருக்கு நேர் துப்பாக்கி சூடு இப்ப நடந்து கொண்டே இருக்குது. இருநூறு பேர்த்துல இப்ப இருபத்தஞ்சு பேர் வந்தது மட்டும்தான் தகவல் வந்திருக்கு. இன்னும் அங்க நடந்துட்டு இருக்கனால அங்க துப்பாக்கி சூடு போயிட்டு இருக்குதாக சொல்லப்படுது. அங்க டெய்லியுமே இப்ப இஸ்ரேலுக்கும் காசாவுடைய போராளிகளுக்கும் அந்த பங்கர்ல இருக்கவங்களுக்கு மட்டும் என்ன ஆயிட்டு இருக்கு, சண்டை வந்துகிட்டு இருக்கு. அவங்க வெளியே தப்பிச்சு வரணும், உள்ளுக்குள்ளேயே இருந்தா இனி சாப்பாடு தண்ணி இல்லாம இருக்க முடியாதுங்கிறதுனால வெளியே ஆயுதத்தோட வராங்க. முடிஞ்சவங்க இஸ்ரேலோட போராடி தப்பிச்சு போறாங்க, முடியாதவங்க அந்த இடத்துலயே வந்து மடிஞ்சிட்டு இருக்காங்க. இஸ்ரேலுக்குமே அந்த இடத்துல பாத்தீங்கன்னா சரிக்கு சரியான உயிரிழப்புகள் இருந்து கொண்டுதான் இருக்குது. இதெல்லாம் தான் இப்ப வந்து முக்கியமான தகவல். நம்ம அடுத்த ஒரு காணொலியில பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.